மயிலாடுதுறை அருகே தேரிழந்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பாரம்பரிய ஓவியக் கலையை பாதுகாக்கும் வகையில் கையால் வரையப்பட்ட ஓவிய கண்காட்சி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் ஓவியங்கள் வரைந்து காட்சிப்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே உள்ள தேரிழந்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ராஜாஜி தொடங்கி வைத்தார். கண்காட்சியில் தமிழக அரசால் கலை வளர்மணி என்ற விருதை பெற்ற ஓவியத்தின் நுண்கலை பயிற்றுனர் மாதவன் கலந்து கொண்டு டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் ஓவியங்கள் வரைவது மாறிவரும் நிலையில் கையால் வரையப்படும் பாரம்பரிய ஓவியக் கலையை ஊக்குவித்து மாணவர்கள் இடையே சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து அக்ரலிக் மற்றும் ஆயில் பெயிண்டிங்கில் தான் வரைந்த இயற்கையை பாதுகாக்கும் தாமரை குளம், கிராம சூழல், கண்கவர் பூஜாடி, அருவிக்கு வந்து யானைகள் தண்ணீர் குடிக்கும் காட்சிகள், மனிதர்களின் உருவப்படம், ஒரு பொருளை நேரடியாக பார்த்து வரைந்த ஸ்டில் லைவ் படங்களை கண்காட்சியில் காட்சிப்படுத்தியிருந்தார். இந்த கண்காட்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று வரைந்த பல்வேறு ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதனை பள்ளி மாணவ மாணவிகள் கண்டு ரசித்தனர். ஓவியங்கள் நவீன காலத்திற்கு ஏற்ப டிஜிட்டல் முறையில் வரையப்பட்டு வருவதால் பாரம்பரியமிக்க கையால் வரையப்படும் ஓவியங்கள், சிற்பங்கள் அழிந்து போகாமல் இருக்க இந்த ஓவிய கண்காட்சியை நடத்தி வருவதாக மாதவன் தெரிவித்தார்.